நீங்கள் ஆவலோடு பார்த்துக் கொண்டிருந்த வேலூர் மாவட்டத்தின் எருதுவிடும் சங்க தலைவர் என் டி ராமாராவ் நம்ம 88 வேலூர் மாவட்ட எருதுவிடும் சங்க துணைத் தலைவர் மிரட்டல் நாயகன், மிரட்டல் நாயகன், மிரட்டல் நாயகன் நம்பர் 888, நம்பர் 888 888 என் டி ராமாராவ்.
வேலூர் மாவட்டத்தின் அதிரடி ஆட்ட நாயகன் NT Ramarao one man army.
2023 ஆந்திராவில் சென்றவரும் முதல் பரிசு பெற்றுச் சென்ற சரித்திர நாயகன் ஒன் மேன் ஆர்மி, சரித்திர நாயகன் ஒன் மேன் ஆர்மி நம்பர் 88 என் டி ராமாராவ்.
அணைக்கட்டு வீதியில் என்டிஆர் ஒன் மேன் ஆர்மி வெளி ஓட்டம் போயின்னு இருக்கும். ரெடி குறைஞ்சபட்சம் 2 கிலோமீட்டர் வெளி ஓட்டம் போயிட்டு இருக்குங்க. இன்னும் மாடை கண்டுபிடிக்கல, போயிட்டு வீடியோ எடுத்து போகிறேன். முடிஞ்சால் வீடியோ எடுத்து போகிறேன், இல்லைன்னா மாடை பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு வரேன்.
ஃபர்ஸ்ட் அடிக்கிற மாடு ஃபர்ஸ்ட் அடிக்கிற மாடு தானே? ம். இல்ல, அது வாழை கிளிப்பு கட்டினாலும் குதிக்குது, கஷ்டப்பட்டுது, வேற ஒன்றும் இல்லை. அந்த பக்கம் ஓட்டுனா அந்த இன்னும் மற்ற கந்தாலும் இஷ்டம் இஷ்டம் அந்த பக்கம் நீ மாட்டேன். 7 மணிக்கு 7:15 7:30க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
போடா மாட்டாண்டா.
ஆ நீ ஓட்டு, இப்படி ஓட்டு, மாட்டு பார்த்து.
ஏய் கரியா,
ஒன்று ஒன்றுக்குது, ஒன்று ஒன்றுக்குது. ஆளுக்கு அதுக்கு வலி அந்த அளவுக்கு வலி அதிகமாகுது. அரையில இருக்குது ஒன்று. வாழைக்கு எடுத்துட்டாங்க, அரையில் மட்டும் தான் இருக்குது. அரையிலையும் காதுல மட்டும் தான் இருக்குது. அது அத்தியாமங்கலம் வந்தா தொட மாட்டியா?
மச்சான் அருகில் இருக்கு வர்றா.
மாமே அரையில இருக்கிற கிளிப் ஏத்திட்டு இரு மாமே. அரையில இருக்கிற கிளிப் ஏத்தாதான் நிக்கும்.
மாடு எங்கடா வந்துச்சு கீழே?
அது நிக்க மாட்டேங்குது.
கேரளா ஓலப்பா.
ஏய் இது உள்ள விட இருந்துச்சுடா.
டிரான்ஸ்பர்.
ஏய் சரியா உண்டா உண்டா
ஏய் கரியா கம்முன்னு
இன்னும் கொஞ்சம் கரன் கயிறு கொஞ்சம் கொஞ்சம் ஈஸி கவுரா.
கொஞ்சம் இஷ்டத்துக்குண்ணா.
ஆள் தெரிது, ஆள் பார்த்துச்சது.
உண்டா உண்டா நிர்லாங்க.
கொம்னாது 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 அவ்வளோதான்.
இவ்வளவு பேர்
ஏய் சரியா உண்டா
கத்தாது இரு, கத்தாது இரு.
உண்டா உண்டா.
கொம்னாயிடும் கொம்னாயிடும்.
ஏய் உண்டா.
ஏய் கம்முண்டா. இருண்ணா இருண்ணா.
மோக புஷ்டாரு அவ்வளோதான். யாரு கிட்ட பாத்தீங்க?
சரி, நீ வண்டியை போடு.
டே படிச்சது இல்லையா?
டேப் வச்சு தான் வராங்க. ஏய்
அவ்வளோதான் கொம்னாயிடும்.
ஒண்ணுதானே? அது அடிமதிலே இருந்துச்சு.
ஒன்று எங்கேயா உண்டுக்குது, காதுல இருக்குது.
அடிமதிலே இருந்துச்சு அது.
ஏய்
வெளியே போட உள்ள போட்டுக்கலாம்.
ஏய் உண்டா உண்டா.
உடனே ஒண்ணுமே ஆறு விடணுங்க எம்டிஆர்
நீ திரும்பி இன்னொரு ரவுண்ட் போடுவாங்க.
ஏய் கயிறு கீழே வந்து பாருப்பா. கிஷோர் மூக்கு பிடி சொல்றா. ஏய் உண்டா.
ஏய் கம்முண்டா.
உள்ள போட்டுறியா பாரு.
உள்ள போட்டு
முச்சு வைனா
இல்லையா இது அந்த இது இல்லையா கிஷோர்ல அவடா என்ன பண்ணுது?
நீ வண்டி பிடிச்சா கம்முன்னு நிற்கும். குடி உன் மூஞ்சி கத்து இல்ல.
இங்க புறா லோரா. ஆ மச்சான் காதுல இருக்கிற கிளிப் எனக்கு காதுல.
ரைட் சைடு, ரைட் சைடு இது பண்ணா.
அந்த காதுல
ஏய் உண்டா சரியா இரு. ஏய் உண்டா.
அறையில இருக்குது பார்த்து பண்ணு.
ஆறில் வந்துக்குதுண்ணா.
டிஸ்கவர் மேல இருக்குது, டிஸ்கவர் மேல இருக்குது,
ஏய் ஏய்
கொம்படி தேங்கடா.
இரு இரு இரு. மூவாயிரம் லைட்டா முன்னாடி.
டிஸ்கவர் மேல இருந்தா
அசாம அப்படியே அசாம அப்படியே பாக்குறது
மாமியா பாத்து. ஏய் குன்றா. ஏய் கரியா.
ಕೆಲ ಕೊನೆ ಇರುತ್ತೆ.
ஏய் சொல்றா. ஏய்
ஹலோ, நான் புஷ்டனா. ஆனா இங்க அந்த பெட்ரோல் பங்க் இது பாத்தீங்களா? அதை தாண்டி வந்துருக்கணும் ஒரு அரை கிலோமீட்டர். புஜின்னு வந்துட்டுங்களா? புஷ்டம் புஷ்டம்.
ஏய், பாத்து, கல்லு பாத்து. பணம் போட்டுக்கிறியா? வேணாம் வேணாம், பணம் போட்டுக்கலாம்.
அவர் இங்கே வரேன், ரோட்டு வரமே இது பண்ணுவேன், அங்கே வர இங்கே வரேன்.
அப்படியே மரத்துல கட்டிலப்பா.
அது கூட.